வணக்கம் யூவர்ஸ். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாளின் மகிமைகள் நாம் அறிந்ததே. பெரியவா பற்றிய பெருமையான பல செய்திகள், அனுபவங்கள் தினந்தோறும் முகநூலிலும் வாட்சாப்பிலும் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் சிலவற்றை அனுபவிக்கலாம் வாருங்கள். படித்ததில் பிடித்தது பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் கஷ்டங்களும் சந்தோஷங்களும் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன்தான். பிரத்யட்ச தெய்வம் என்று நாமெல்லாம் கொண்டாடும் நம் பெரியவாளும் இதை பலமுறை கூறியிருக்கிறார். இதன் எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவம். பெரியவாளிடம் மிகுந்த பக்தி கொண்ட ஒரு தம்பதி, மிகவும் அடக்கமானவர்கள். புத்திர சந்தானம் தவிர மற்ற சௌபாகியங்களுக்கு குறைவில்லை. பெரியவாளை தரிசனம் பண்ண வரும்போதெல்லாம் மானசீகமாகவும் வாய்விட்டும் பலமுறை புத்திரபாகிய அனுகிரகத்திற்காக பிரார்த்தனை பண்ணுவார்கள். ஒரு தடவை கூட பெரியவா அவர்கள் மனசு குளிரும்படியாக எதுவுமே சொன்னதில்லை. ஒரு நாள் தம்பதி இருவரும் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தார்கள். நமஸ்காரம் செய்தார்கள். பெரியவாளோட அனுகிரகத்துல எல்லாம் இருக்கு, பெரியவாளுக்கு சொல்லித்தான் தெரியணும்னு இல்லை. ஆனாலும் எங்களோட குறையை பெரியவாளை தவிர யார்கிட்ட சொல்லி ஆற்றிக்க முடியும்? பெரியவா பதிலேதும் பேசாமல் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார். மிகவும் நல்ல மனுஷ்யர்கள்தான். குழந்தை வரம் வேண்டி பாவம் கெஞ்சுகிறார்கள். ஆனால் கர்ம வினை மிக மிக அதிகமாக இருந்ததால் அனுகிரகம் கூட தனக்குத்தானே அணை கட்டி கொள்ளுமே. மிகவும் பரிவுடன் அவர்களுடைய ஜென்மாந்திர கர்ம வினையை அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார். பாருங்கோ, நாம பண்ற பாவ புண்ணியங்கள் தான் நம்மளோட விதியை நிர்ணயம் பண்றது. அது ஜென்ம ஜென்மாவா நம்மளை தொடர்ந்து வந்துண்டேதான் இருக்கும். அதுக்குத்தான் பாப காரியங்களை பண்ணப்படாது, நிறைய புண்ணிய கர்மாக்களை பண்ணணும் அப்படின்னு சொல்றது. நமக்கு எதெது இந்த ஜென்மால வாய்ச்சிருக்கோ அது நல்லதோ கெட்டதோ பகவானோட சித்தம்னு சந்தோஷமா அதை ஏத்துண்டு வாழணும். உனக்கு இந்த ஜென்மால புத்திர பாக்கியம் கிடையாது. ஏன் தெரியுமோ? எல்லாமே காரண காரியங்கள் தான். நீ போன ஜென்மாக்கள்ல உனக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாத்தையும் எப்ப பார்த்தாலும் மூதேவி பீடை சனியன்னு வாய் ஓயாம கரிச்சு கொட்டின்னு இருந்தியே, பின்ன உனக்கு இந்த ஜென்மால எப்படி குழந்தை பிறக்கும் சொல்லு? கண்கள் கலங்க பெரியவா சொன்ன ஜென்மாந்திர சத்தியத்தை ஜீரணித்து கொண்டு கர்ம பலனை அனுபவிக்கும் மனோதிடத்தை வேண்டியபடி பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார்கள். நாம் பேசும் பேச்சு கூட கணக்கா இருக்கணும் என்று பெரியவா உபதேசிப்பார். நம் ஆத்திரம் கோபத்தை தீர்த்து கொள்ள அடுத்தவர்களை தூற்றுவது, உருவத்தை வைத்து கேலி செய்வது, நம் குழந்தைகள் மட்டுமில்லை, நம் சுற்றம் நட்பு, ஏன் முன்பின் தெரியாதவர்களானாலும் அவர்களை நோக்கி வீசப்படும் வசவுகள், நிந்தனைகள் எல்லாமே அப்படி நிந்திப்பவர், அதை தூண்டுபவர், ஆமோதிப்பவர், அதை தடுக்காமல் அமைதி காத்து வேடிக்கை பார்ப்பவர், இப்படியாக இத்தனை பேர் கணக்கிலும் டெபிட் சைடில் வரவு வைக்கப்படுகிறது. நாம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இது அத்தனை பேருக்கும் பொதுவான இயற்கையின் விதி, நியதி. இந்த ஜென்மத்தில் நமக்கு வாய்த்திருக்கும் அம்மா, அப்பா, சகோதர சகோதரிகள், நண்பர்கள், கணவன் மனைவி, சுற்றம் அத்தனையுமே நாம் பூர்வ ஜென்மங்களில் ஆசைப்பட்டதுதான். ஆனாலும் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளால் இவை அனுகூலமாகவோ பிரதிகூலமாகவோ இருக்கும். நல்ல அன்பான பெற்றோர்கள், கணவன் மனைவி சொந்தங்கள் இருந்தும் நாம் அவர்களை மதிக்காமல் கரித்து கொட்டி வெறுத்து ஒதுக்கினால் இந்த ஜென்மத்தில் நாம் ஏதோ அவர்களை பழிவாங்கியதாக நினைத்து சந்தோஷப்படலாம். ஆனால் இந்த அன்பான நன்மை அடுத்தடுத்த ஜென்மங்களில் நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டுவிடும் என்பதே சத்தியம். அதோடு இந்த உலகில் எல்லோருக்கும் எல்லாமுமே கிடைக்காது. இல்லாத ஒன்றுக்காக அலைவதை விட்டுவிட்டு நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் அன்பு காட்டி பகவானுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. அடுத்த பதிவில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.